பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இங்கே கூடிய அற்புதமான பீப்புள் முன்னாடி என்னை கொண்டு வந்து உட்காந்து வச்ச உமாசங்கரி அம்மா, சாந்தி அம்மா அண்ட் என்டையர் இந்திரா நகர் டீமுக்கும் மிக்க நன்றி. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா? இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அவ்வளோதான், நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம். நம்ம மனசுக்கும் சரி, நம்ம உடம்புக்கும் சரி ஒரு ஹாப்பி ஃபீலிங். அதுதான் ஒரு பாசிட்டிவ் பீப்புள் கூட இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் திங் இல்லைங்களா? இப்போ நம்ம இங்கே டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பில் இருக்கோம். லைஃப்பில் உங்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பட்டுச்சு? ஒரு 5 திங்ஸ் சொல்லுங்களேன். சொல்லுங்க.
Health,
Health, happiness, peace,
happiness, and engagement, occupation,
occupation, friends, health first,
Friends.
Health first.
Active participation.
active participation. Yes, yes. First health. இன்றைய காலகட்டத்தில் செகண்ட் வெல்த்தாக போயிடுச்சு. கரெக்ட் இல்லைங்களா?
ஹெல்த் இருந்தா வா, மற்றதெல்லாம் வாங்கிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஹெல்த் இருக்கணும். ஹெல்த் இருந்தாதான் 5 திங்ஸ் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம், ரொம்ப எடுத்துக்கல. First health, second wealth, happiness, peace, relationship and friends. அவ்வளோதான். 5 டாபிக் மட்டும். இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. பட் ஆனால் 1 hour தான் கொடுத்தாங்க. நம்ம இன்னும் ஹவர்ஸ் டுகெதர் பேசலாம். பட் ஆனால் ஷார்ட்டாக, ஏன்னா நம்ம கொஷின் ஆன்சர் செஷனும் வச்சுருக்கோம். ஷார்ட்டாக, ஏன்னா நான் வெறும் ஹெல்த்தை பற்றியே ஃபைப்ராய்டு இது அதுன்னு சொன்னாக்க, அதுக்கு என் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் நீங்கள் என்ன ஹெல்த் விஷயமா வரீங்களோ நான் அதை பேசி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சா சரியாக போச்சு. அங்கே நான் இப்போ பேசுகிற டாபிக் எதுவும் பேச முடியாது. ஏன்னா கார்பரேட்லேருந்து அவங்க வருவாங்க, டாக்டர் உங்களுக்கு 10 நிமிஷம் தான் டாக்டர் கொடுத்துருக்கோம், இந்த பேஷண்ட் கிட்டே இவ்வளோ நேரம் பேசுனீங்கன்னா அடுத்த பேஷண்ட் க்யூவில் நிற்குது, வேர் is your target அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷன், ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நாங்கள் மோஸ்ட் ஆஃப் the doctors அப்படி தான் சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும். நிறைய தொழில் இருக்குது. டாக்டர்ஸ் தொழிலில் வந்து டைரெக்டாக we are handling human beings and their health. அப்படி தான் எல்லா டாக்டர்ஸோடைய ட்ரீமும், டாக்டர் ஆகணும்னு டாக்டர் ஆகிறோம். அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கே நான் ஸ்பெஷலாக நான் சர்வ் பண்ணணும் அப்படிங்கும்போது ஆப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் கைனகாலஜிஸ்ட் ஆனோம். அப்புறம் அந்த கார்பரேட் வேர்ல்டில் சேரும்போது சடனாக எங்களுக்கும் ஒரு கன்ஃபியூஷன், இது என்னடா அண்ட் கேம்புக்கு நான் ஆலியார் போயிருந்தேன். ஏதோ ஒரு பெரிய ரிசார்ட்டுக்கு போயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். ஆலியார் போயிருக்க உங்களுக்கு தெரியும்.
இந்த ரிசார்ட்ல பார்த்தா பேரு டெம்பிள் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அங்க என்ன நம்ம வந்து கடவுள், எல்லா கடவுளும் இன்னைக்கு கூட காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தா, நேத்து இங்க ஒரு ஈஸ்வர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எல்லா கடவுளுக்கும் நம்ம கும்பிடுறோம், பெருமாள், திவ்ய தேசம் எல்லாம், நம்ம கணேஷா எல்லாம் கும்பிடுறோம். பட் ஆனா இவர் வேதாத்திரி மகர்ஷி தானே temple of consciousness, where is God? நம்ம தேடி தேடி எங்கெங்கேயோ போறோம். என் பெருமாள் சாமி தான் பெஸ்ட்டு, என் ஈஸ்வர் சாமி தான் பெஸ்ட், என் கணேஷா தான் பெஸ்ட்டு, என் கிருஷ்ணா தான் பெஸ்ட்டு. அப்புறம் நம்ம வேற வேற எல்லாம் இருக்கு. கடவுள் அங்கெல்லாம் எங்கேயுமே இல்லை, உங்க மனசுக்குள்ளதான் இருக்கு. உங்க மனசுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு. அதுக்கு ப்ரூஃப், ஏன்னா நான் டாக்டர்ன்றதால சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நான் கிளப் பண்றேன். இன்னைக்கு கடவுளே நான் நல்லபடியா பிச்சை எடுக்கணும், நல்லா பிச்சை போடுப்பான்னா பிச்சைக்காரங்களுக்கு நல்லா பிச்சை போடுது. நம்ம நினைக்கிறோம் இது என்ன பிச்சை எடுக்கிறது தப்பு இல்லையா, அவங்கள போய் ஏன் கடவுள் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். அடுத்தது கடவுளே நான் நல்லா திருடணும், நல்லா கொள்ளையடிக்கணும் வேண்டிக்கிட்டு போறேன், கரெக்டாக அவனுக்கும் கடவுள் ஹெல்ப் பண்ணுது. கடவுளே இன்னைக்கு நான் நல்லபடியாக இந்திரா நகர் போய் அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கும் வரம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அதுதான் கொடுப்பாங்க. கடவுள் ஏன் இவ்வளோ பார்ஷியலாக இருக்காங்க, why God why me அப்படின்ற கொஸ்டின் நம்ம வந்து நிறைய கேட்போம். நிறையா எங்கிட்டயும் வருவாங்க, கடவுள் டாக்டர் நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே டாக்டர் செஞ்சேன், எனக்கு ஏன் டாக்டர் டயபெட்டிஸ் வந்துருச்சு, எனக்கு என் குழந்தைக்கு ஏன் டாக்டர் 3 வயசு குழந்தை, அந்த 3 வயசு குழந்தைக்கு ஏன் டாக்டர் டயபெட்டிஸ் வந்துச்சு, நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே பண்ணினேன். ஒரு பேரண்டோட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, டாக்டர் நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே செஞ்சேன், என் குழந்தை ஏன் டாக்டர் இந்த வயசுல இறந்து போச்சு. இன்ஃபர்டிலிட்டி கிளினிக்ல வருவாங்க, எல்லாத்துக்கும் குழந்தைய கொடுக்குறாரே கடவுள், எனக்கு மட்டும் ஏன் குழந்தை கொடுக்கல டாக்டர் அப்படின்னு நல்லா கேள்வி கேட்கும்போது எங்களுக்கே பதில் இல்லை. சயின்டிஃபிக்காக நாங்கள் பதில் கொடுக்க முடியாது, அதுக்கு ஸ்பிரிச்சுவலாக தான் ஆன்சர் கொடுக்க முடியும். நான் போயிட்டு அங்கே வருவாங்க, அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு கர்மாங்க அதனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் வந்துருச்சுன்னா அது தப்பு இல்லைங்களா, ஹாஸ்பிட்டலில் நான் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் வேதாந்திரி ஃபிலாசபிஸில் கர்மா தியரியை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. என்ன கர்மமோ இல்லை, என்ன கர்மாஸோ அதை நம்ம அனுபவிச்சுட்டு thank you God for giving me to complete my karmas அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு என்ன கர்மா செஞ்சானோ இப்படியெல்லாம் அனுபவிக்கிறான் அப்படின்னு இல்லை. அது அந்த ஸ்டேட்மெண்ட் அதனுடைய இதே ஒரு தனியாக சொல்லணும், சிக்னிஃபிகன்ஸே டிஃப்ரென்ஸு.
Significance.
நம்ம சொல்லும் போதே whatever karmas I came with, எல்லாரும் ஒரு பேக்கேஜோட தான் நம்ம வந்தோம் இந்த சிட்டி, இந்த பிறந்தோம். அந்த பேக்கேஜை கழிக்கிறதுக்கு தானே இந்த ஹியூமன் லைஃபே.
நம்மளுக்கு ஆறு அறிவு இருக்கு. வேற அனிமல்ஸ்க்கெல்லாம் அஞ்சு அறிவு இருக்கு. ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, ஐந்து அறிவு. அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது இந்த யோகானா என்ன, மெடிடேஷன்னா என்ன, கர்மா தியரினா என்ன. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் எந்திரிக்கிறோம், சாப்பாட்டுக்கு வேண்டிய ஹண்டிங் பண்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், மேட் பண்றோம், டெலிவரி பண்றோம், ஏஜ் ஆனதும் முடிஞ்சு போயிடுது. அவ்வளோதான் அவங்க லைஃப். ஆனால் ஆறு அறிவு உள்ள நாம அந்த அறிவை வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா தானே நம்மளுக்கு இந்த ஜென்மத்துக்கு சாதகமாக இருக்கும் இல்லைங்களா? நானும் பிறந்தேன், நானும் வளர்ந்தேன், கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டோம்னா அப்போ இந்த ஜென்மத்துக்கு ஒரு பார் இல்லை லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு. ஸோ அப்போ தானே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கணும் இல்லைங்களா? இப்போ நான் இங்கிலீஷ்லேயும் பேசலாம், தமிழ்லையும் பேசலாம். பட் ஓகே, இது எல்லாருக்கும் தமிழ் ஓகே இல்லைங்களா? தமிழ் ஓகே. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க டாக்டர் வந்திருக்காங்க, ஏதோ பெரிய பெரிய லாங்குவேஜஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. Because life is so simple. Life is இவ்வளோ தான் லைஃப். நம்ம வந்து அதை நாலாக கேட்டகரைஸ் பண்ணிடுவேன். அப்போ எனக்கும் ஈஸி, சொல்கிறதுக்கும் ஈஸி. 0 to 25 years இங்கே யாரா இருக்கீங்களா? 0 to 25 years. So இங்கே அடோலசன்ட் கிளாஸே தேவையில்லை இல்லைங்களா? அடுத்தது 25 to 50 years. Okay, ஓரளவு ஒரு 15 மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்புறம் 50 to 75 years
Almost.
Almost நிறைய பேர் 50 to 75. Above 75, wow, பாருங்க, above 75 1, 2, 3, 4, 5, 6, 7, 7, 8 people. இவங்க எல்லாமே ஒரு புக்கு மாதிரி. அபோவ் 75 இயர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் ஒரு புக், ரியல் லைவ் புக். நிறைய டைம் இருந்தால் அவங்க ஸ்டோரி, அவங்க லைவ் புக்கை வித்தின் 10 மினிட்ஸ் முடிச்சா கூட நமக்கு டைம் பத்தாது. பட் நம்ம பார்க்கலாம், லாஸ்ட்ல நமக்கு டைம் இருந்தால் லைவ் புக் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் இல்லைங்களா? ஏன்னா அவங்க வாழ்ந்தாங்க, வாழ்ந்துட்டு இப்போ வந்து அவங்க ஃபுல்லாக லெசன்ஸ். ஆனால் அந்த லெசன்ஸ் கேட்கறதுக்கு வீட்டில் ஆள் இருக்காங்களா? இருக்காங்க. சில பேருக்கு இல்லை, சில பேர் இருக்காங்க வீட்டில். பேர பசங்க ஒத்துக்குவாங்களா நீங்கள் சொல்கிற ஃபிலாசபிஸ் அண்ட் பிரின்சிபல்ஸை? ஏன்னா ஜெனரேஷன் கேப் வந்து இப்போ வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகி போச்சு. ஜெனரேஷன் கேப், அவங்களுடைய ஸ்டோரியும் டிஃப்ரெண்ட்டு, நம்மளுடைய ஸ்டோரியும் டிஃப்ரெண்ட்டு. முடிஞ்சா கேட்டுக்கிட்டோம், இல்லைன்னா நம்ம இந்திரா நகர் கிளப்ல வந்து இருந்தே இருக்கு, நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் திங்ஸ் இல்லைங்களா? ஸோ அப்படிதான் நீங்கெல்லாம் லைவா இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஆர்கனைசேஷன்ல சேர்ந்துட்டு.